jayalalithaa வாக மாறும் ஸ்டாலின், karunanidhiயாக மாறும் sasikala. அரை நூற்றாண்டு கால திராவிட இயக்க வரலாற்றில் இரு பெரிய கட்சிகளின் தலைமை தற்போது மாறியுள்ளது. இது தொண்டர்களுக்கு புதிய அனுபவம்தான். முந்தைய தலைமையின் குணங்களுக்கு அனுசரித்து பழக்கப்பட்ட அவர்களுக்கு புதிய தலைமையின் குணங்களால் இதுவரை பார்க்காத காட்சிகளை நோக்கி அவர்களை கடத்த இருக்கிறது. ஓர் ஆளுமையின் கீழிருந்து எதிர்த்து கருத்துகள் கூறாமல் விசுவாசத்தை மட்டுமே மூலதனமாய்க் கொண்டு பதவி வாங்கி பழக்கப்பட்ட அதிமுகவில் இனி அதற்கு வாய்ப்பு இல்லை. பொதுக்குழுவில் கருணாநிதியையே எதிர்த்து பேசி பழக்கப்பட்ட அதிமுகவில் அதுபோன்ற நிகழ்வுகளை இனி பழைய வரலாற்றில் மட்டும்தான் பார்க்க முடியும். சுருக்கமாக சொன்னால், இரண்டு கட்சிகளின் தலைமை மாற்றத்தால் இனி தி.மு.க என்பது அ.தி.மு.க போலவும் அ.தி.மு.க என்பது தி.மு.க போலவும் மாறப்போகிறது. கட்டுப்பாடும் ஜனநாயகமும். jayalalitha மரணத்திற்கு பிறகு மக்கள் எதிர்ப்பு இருந்தாலும் sasikalaவால் கட்சிக்குள் எந்த சிக்கலும் இல்லாமல் பொதுச் செயலாளராக முடிகிறது என்றால் அதற்கு காரணம் jayalalitha தான். sasikalaவை விட்டால் அந்த கட்சியில் வேறு யாரும் இல்லை என்று பொதுமக்களே பேசும் அளவிற்கு ஒற்றை தலைமையை உணர வைத்திருந்தார் jayalalitha. அவர் இருந்தவரை கட்சியின் தலைமைக்கு எதிராக யாரும் கருத்து சொல்ல தைரியம் இல்லாத பொம்மை இராணுவ படையாகத்தான் அதிமுகவை வைத்திருந்தார். முப்பது வருடங்களாக ஒற்றை தலைமையின் கீழ் சுய கருத்து இல்லாமல் இயங்கி வந்தவர்கள் திடீரென sasikalaவை எதிர்த்து எப்படி பேசுவார்கள்? இதை நன்கு தெரிந்ததனால்தான் jayalalitha பயன்படுத்திய வாகனம், பேனா என அவரின் பொருட்களின் மூலம் நிழலை காட்டி பயமுறுத்தி வருகிறார் sasikala. ஆனால் இதற்கு நேர் எதிராக உள்ளது ஸ்டாலின் விவகாரம். திமுகவின் உட்கட்சி ஜனநாயகத்தால் தான் ஸ்டாலின் செயல் தலைவராவதற்கே இத்தனை ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. இந்த தேர்தலில் வாரிசு யாருக்கும் சீட் கிடையாது என்று ஒருமுறை karunanidhi கூறிய போது ஸ்டாலினும் போட்டியிட மாட்டாரா என்று பதில் கேள்வி கேட்டு karunanidhiயின் வாயை அடைக்க வைத்தவர் வீரபாண்டி ஆறுமுகம். இதுபோல ஆயிரம் கதைகள் உண்டு திமுகவின் உட்கட்சி ஜனநாயகத்திற்கு. ஸ்டாலின் கட்சியில் முன்னேறுவதற்கு தடையாக இருந்ததும் இதுதான். இந்த உட்கட்சி ஜனநாயகத்தை உரம்போட்டு வளர்த்தவர் karunanidhi என்றாலும் ஸ்டாலினின் நெருக்குதலில் இருந்து அவரை காப்பாற்றிக் கொள்ளும் கேடயமாக அது பயன்பட்டது. இந்த வளையத்தை உடைக்க ஸ்டாலின் தலைகீழாய் நிற்க வேண்டியிருந்தது. சிறிது சிறிதாக அந்த மலைகளையெல்லாம் உடைத்து அவரின் சூரியனை இன்று பிரகாசிக்க செய்திருக்கிறார். தனக்கு தடையாக இருந்த இந்த ஜனநாயக கொடியை இனி எந்த காலத்திலும் திமுகவில் பரவ விடமாட்டார் ஸ்டாலின். இனி திமுகவின் ஒரே குரல் ஸ்டாலின் மட்டும்தான். திமுகவில் ஒரு jayalalithaa வாக ஸ்டாலின் இருப்பார். அதற்கான முதல் படியை கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே எடுத்து வைத்துவிட்டார். கூட்டணிக்காக எந்த கட்சியினுடனும் இறங்கி பேசவில்லை. தான் தேர்வு செய்தவர்களைத்தான் வேட்பாளர்களாக நிறுத்தினார். இது அனைத்தும் jayalalithaவின் ஸ்டைல். ஆனால் அதிமுகவில் தற்போது நடக்கும் காட்சிகள் எதுவும் கடந்த முப்பது வருடங்களில் தொண்டர்கள் பார்க்காத விஷயங்கள்.
என்ன ஆனாலும் தினமும் கட்சி அலுவலகத்திற்கு வருவது கருணாநிதியின் வழக்கம். அதிமுக பொதுச் செயலாளராக இருந்தவரை jayalalitha கட்சி அலுவலகம் வருவதே ஒரு நிகழ்ச்சியாக பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது sasikala பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டு பதவியேற்ற ஆறு நாட்களில் நான்கு நாட்கள் அவர் கட்சி அலுவலகம் வந்திருக்கிறார். நிர்வாகிகளை சந்தித்து பேசி வருகிறார். கட்சி சீனியர்களை அருகில் வைத்துக் கொள்வது என்று அப்படியே karunanidhi ஸ்டைலில் அரசியலுக்கு வந்துவிட்டார் sasikala. தொண்டர்களுக்கு அவர் மேல் இருக்கும் கோபத்தை போக்க இதை தவிர வேறு வழியும் இல்லை. சாதி, மதம், மொழி. திராவிட இயக்கத்தின் ஆணிவேர் மதமும் மொழியும் தான். மத அடக்குமுறையில் வேர்விட்டு மொழி வேறுபாட்டால் துளிர்விட்ட இயக்கம் திமுக. அரை நூற்றாண்டுகால திராவிட இயக்க கொள்கைகளில் ஏதாவது ஒரு பிணைப்பை திமுகவுடன் ஏற்படுத்திக் கொண்டே இருந்தார் karunanidhi. பெயரில் மட்டுமே திராவிடத்தை வைத்துக் கொண்டு அதிலிருந்து வெகு தூரம் தள்ளியே இருந்தார் jayalalitha. புதிய தலைமைகள் இந்த இருவேறு விஷயங்களில் எப்படி இருக்கும்? பாரம்பரிய திமுகவில் இருந்து கொள்கை ரீதியாக மாறுபடுகிறார் ஸ்டாலின். விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவித்த போது கட்சியிலிருந்தும் வெளியிலிருந்தும் எதிர்ப்பு வந்ததை அடுத்து அதை மறுத்தார். பின்பு திமுகவிலும் இந்துக்கள் இருக்கிறார்கள் என்று கூறினார். அவர் செயல் தலைவராக பதவியேற்ற பொதுக்குழு கூட நல்ல நேரம் பார்த்துதான் தொடங்கப்பட்டது. காலை பத்து மணிக்கு பொதுக்குழு கூட்டம் கூடும் என அறிவிக்கப்பட்டாலும் காலை ஒன்பது மணி பத்து நிமிடத்திற்கே கூட்டம் கூடி பத்து இருபத்தைந்து மணிக்கு முடிக்கப்பட்டது. மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் ராகு காலம் தொடங்க இருப்பதால் அதற்கு முன்னே ஸ்டாலின் செயல் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். மொத்தத்தில் கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்து மாறுபட்டு வரும் காலங்களில் அனைவரும் கட்சிக்குள் வரும் எண்ணம் அவரது செயல்பாடுகள் இருக்கும். தென் மாவட்டங்களில் தலித்கள் மற்றும் சிறுபான்மையினர் கட்சியாக திமுக பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் karunanidhi. அவர் பல்வேறு நலத்திட்டங்களையும் நகரங்களில் பாலங்களையும் அமைத்திருந்தார். கிராமங்களில் திமுகவுக்கு அப்படி ஒரு சாதி அடையாளம் இருந்து வருகிறது. jayalalithaa வை பொறுத்தவரை சங்கராச்சாரியாரை கைது செய்து சிறுபான்மையினரின் ஆதரவை பெறுவார். அதே நேரம் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்து இந்துக்கள் ஆதரவை சரி செய்வார். ஒரு சமுதாயத்தை சார்ந்தவரை என்கவுண்டர் செய்தால் அதிலுள்ள ஒருவருக்கு முக்கிய பதவி கொடுப்பார். இப்படி இரண்டு பக்கமும் பேலன்ஸ் செய்து வந்தார். அந்த வழியைத்தான் ஸ்டாலின் இனி பின்பற்றுவார். sasikala வை பொறுத்தவரை தெய்வ நம்பிக்கை உடையவர் என்று எடுத்துக்கொண்டாலும் அவரை பின்னாலிருந்து இயக்கும் நடராஜனின் எண்ணங்கள்தான் கட்சியில் பிரதிபலிக்கும். பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டு பதவியேற்ற போது பேசிய sasikala பெரியாரின் தன்மானம் அண்ணாவின் இனமானம் என்று கோடிட்டு பேசினார். இதுவரை அண்ணாவின் பெயரை கூட குறிப்பிட்டிருக்கிறார் jayalalitha. ஆனால் பெரியாரின் பெயரை அதிகம் பயன்படுத்தியது கிடையாது. அதேபோன்று பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட பிறகு sasikala சந்தித்த முதல் தலைவர் திருமாவளவன். குறிப்பிட்ட சாதி அடையாளத்தை மறைக்க தலித் தலைவரை சந்திப்பது, நடராஜனுக்கு உள்ள தமிழ் அமைப்புகளின் தொடர்புகள் மூலம் அது சார்ந்த விஷயங்களில் இனி அதிமுக அதிக ஈடுபாடு கொண்டிருப்பது போல் நடிக்கும். இரண்டு கட்சிகளும் இந்த விஷயங்களில் செய்யப்போகும் மாற்றங்களால் தமிழக அரசியல் சூழலே மாறும். உறவுகள்.
karunanidhi குடும்பத்தால் கெட்டார், jayalalitha நட்பால் கெட்டார் என்பார்கள். நட்பை விட karunanidhiயின் குடும்ப அரசியலுக்குத்தான் தமிழக மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அதனால்தான் இரண்டு சட்டமன்ற தேர்தல்களிலும் தி.மு.க தோற்பதற்கு அதுவே முக்கிய காரணமாக இருந்தது. குடும்பம் இல்லாதவர் என்ற இமேஜ் தான் jayalalithaவிற்கு இரண்டு முறை ஆட்சியை கொடுத்தது. ஆனால் தற்போது எல்லாம் தலைகீழ்தான். உறவுகள் அனைத்தையும் தள்ளியே வைத்திருக்கிறார் ஸ்டாலின். அழகிரியை கட்சியை விட்டு நீக்கியது, கனிமொழியை டெல்லி அரசியலை பார்த்து கொள்ள வைத்தது, இப்படி உறவுகள் அனைத்தையும் துறந்து தனி மரமாக நிற்கிறார் ஸ்டாலின். karunanidhiயின் காலத்தை போன்று ஸ்டாலின் காலத்தில் அவரின் உறவுகள் ஆட்டம் போட முடியாது. அதிமுகவின் நிலைமையை சொல்லவே வேண்டாம். jayalalitha இறந்தபோது கூட கட்சிக்காரர்கள் யாரும் இல்லாமல் சுற்றிலும் தன் உறவுகளை நிறுத்திக் கொண்டார் sasikala. ஒன் உமன் ஆர்மியாக இருந்த அதிமுகவை இன்று அரை டஜன் அதிகார மையங்களை கொண்டு இயக்கி வருகிறார். கட்சியை விட்டு விரட்டப்பட்டவர்களெல்லாம் இன்று போயஸ் தோட்டத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். மாவட்டத்திற்கு ஒருவர் என குடும்ப உறுப்பினர்களை பிரித்து கட்சியை கட்டுக்குள் வைத்து வருகிறார் sasikala. மன்னார்குடி சென்று திவாகரனை சந்திக்க சொல்லி கட்சிக்காரர்களை வற்புறுத்துவது திமுகவினரை மதுரையில் சென்று அழகிரியை சந்திக்க வைத்ததை ஞாபகப்படுத்துகிறது. ஓர் இயக்கம் அது தோன்றிய காலத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கும் தற்போது உள்ள பிரச்சனைகளுக்கும் ஒரே அளவுகோலில் தீர்வு காண முடியாது. காலத்திற்கு தகுந்தாற்போல் அதன் கொள்கைகள் மாற வேண்டியது அவசியம்தான். அது அந்த இயக்கத்தின் தொண்டர்கள் மூலமாக நடக்க வேண்டுமே தவிர தனிநபர் விருப்பு வெறுப்பிற்காக கட்சியின் கொள்கைகளை மாற்றுவது அந்த இயக்கம் தோன்றிய நோக்கத்தை சிதைப்பதாகும். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.